வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகிற நவம்பர் 2025 மூதாதையர் மூத்தோர் காரியங்கள், அவர்களுடைய நினைவு நாட்கள், பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த வகை சேவை, வேலை சீர்தூக்கி பார்த்து செய்ய வேண்டியதும் மறுசீரமைக்க வேண்டிய வேலைகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். அதீத கற்பனை, வேற்றுமொழி, ஜாதி, இன மக்கள் அவர்கள் மூலியமாக கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏழரை சனி காலமாக இருப்பதால் முதலீடுகளில் கவனம் கூடுதலாக செலுத்த வேண்டிய தருணம். ஏனெனில் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். கையில் எதுவும் மிஞ்சாது. ஜீவ சமாதி, மூத்தோர், மூதாதையர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மங்கள், அன்னதானம் செய்ய ஏழரை சனியின் தாக்கம் குறையும். பணி, வேலை, சேவையில் இருப்பவர்கள் இளைய உறுப்பினர்கள் மற்றும் உதவி புரியும் சகாக்கள் நல்ல உடன் இருந்து ஒத்துழைப்பு நல்கி உங்கள் காரியங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடும். வீடு, வாகனம், தாயார், குழந்தைகளின் கல்வி வகையில் செலவுகள் கூடுதலாக ஏற்படும். படிக்கும் மாணவர்கள் திறமையை திறம்பட வெளிப்படுத்தி முன்னேற்றம் காண்பர். இருப்பினும் சிலர் காதல் வயப்படக்கூடும். காதல் வலையில் சிக்கி சட்ட ரீதியான சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். குலதெய்வ இஷ்ட தெய்வ அனுகூலம், ஆன்மீக சுற்றுலா, தெய்வ காரியங்கள், சமூக கோயில் நிர்வாகம் முதலியவற்றில் ஈடுபட்டு திறம்பட உழைத்து முன்னேற்றமும் அவர்கள் சார்ந்த சமூகத்தில் பெருமையும் தேடிக்கொள்வர். புதிய பணி, வேலை, உற்பத்தி தொழில் வகையில் இருப்பவர்கள் நவீனமயமாக்கப்பட்ட இயந்திர உதவிகளுடன் நல்ல தொழில் முன்னேற்றம், லாபம் ஏற்படும் வண்ணம் கடினமாக உழைத்து முன்னேற்றம் காண்பர். குடும்ப நிர்வாகம், வியாபாரம் சார்ந்த வகையில் சிலர் புதிய கடன் பெறக்கூடும். சுலப கடன் எளிதாக கிடைக்கும். சிலருக்கு வழக்குகள், பங்காளி, மாமன், அத்தை, அண்டை அயலார் பிரச்சனைகள் சட்ட ரீதியாக பேசி முடிவுக்கு வரக்கூடும். பரஸ்பரம் சிலர் சமரசம் செய்து கொண்டு முன்னேற்றம் காண்பர். மன உடல் ரீதியான அலைச்சல், தவிப்பு, காரியங்களில் தாமதம் வகையில் எரிச்சல் சிலருக்கு ஏற்படலாம். சமய வல்லுநர்கள், ஆன்மீக பெரியவர்கள் சந்தித்து சிலர் ஆசி பெறக்கூடும்.
தெய்வ சிந்தனை மற்றும் மூத்தவர்கள், சமய பெரியவர்கள் கூறும் அறிவுரைகள் உங்கள் மனநிலையை பக்குவப்படுத்தும். மலை மற்றும் குடவரை கோயில்கள் சார்ந்த விநாயகர் கோயிலுக்கு சென்று வர நல்ல தீர்வு கிடைக்கும். மன ஆறுதல் உண்டாகும். மாமன் அத்தை வகையிலும் மனைவி வழி குடும்ப உறுப்பினர் வகையிலும் வயதானோர், மரண அவஸ்தையில் இருப்பவர்கள் மரண கண்ட செய்திகள், துக்க வீட்டிற்கு அடிக்கடி சென்று வருதல், வருத்தம் தெரிவித்தல் போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடும். அவசர தேடுதலுக்கு முக்கிய ஆவணங்கள் உடனடியாக கைக்கு கிடைக்காமல் அல்லல் படக்கூடும். மறதியால் காரணமாக இருக்கக்கூடும். வேற்று இடத்தில் வைத்துவிட்டு மறதி காரணமாக தேடுதல் அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். சட்டத்திற்கு புறம்பான செயல் காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு அரசு சார்ந்த தண்டனைகள் நிச்சயம் பெறக்கூடும். நிபுணர்கள் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது உசிதம். தந்தை வழியில் திடீர் அதிர்ஷ்ட வகை லாபங்கள், பணவரவுகள் ஏற்படும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தம் அது சார்ந்த பிரயாணங்களில் நல்ல அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் பெருகும். வியாபார விரிவாக்கம் ஏற்படும். ஒவ்வொரு காரியமும் திட்டமிட்டு அட்டவணைப்படுத்தி காரியமாற்றி நல்ல சமயோஜித சிந்தனையுடன் சாதுரியமான பேச்சுக்களால் காரியமாற்றி வலம் வருவீர்கள். காலத்திற்கேற்ற நல்ல நிம்மதியுடன் கூடிய காரியங்களை ஆற்றி வரும் காலத்தில் பலன் கிடைக்குமாறு அடித்தளம் அமைத்து செயல்படுவீர்கள். பூமி, இடம், வாகன வகையில் உற்பத்தி வகை சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு தொழில் லாபங்கள் சிறக்கும் வண்ணம் காரியமாற்றி வலம் வருவீர்கள். வரும் புதிய லாபங்களை குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் பேரில் புதிய முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். சிலர் உடல் உபாதை, மன உளைச்சல் காரணமாக வீட்டிலேயே முடங்கி கிடக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.